எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை யோபு ஐந்து இருபத்தி நான்கு. உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய கூடாரத்துல தேவன் சமாதானத்தை கட்டளையிடுவாராக. உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். இந்த நாட்களில அநேகருடைய வீடுகள்ல சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. சண்டைகளும் பிரிவினைகளும் கசப்பான காரியங்களும் சமாதான குறைச்சல்களை நம்ம பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம கர்த்தரை தேடுகிறத நாம் விட்டு விட்டோம். இன்னும் அநேகருடைய கூடாரத்துல ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிறதா என்று யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு உங்களுடைய கூடாரத்துல ஆண்டவரை மகிமைப்படுத்துறீங்களா? குடும்பமாய் நீங்க ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தி அவரை துதிக்கிறீங்களா? யோசித்து பாருங்கள். நீதிமானுடைய கூடாரத்துல ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. இப்போ நீதிமானுடைய கூடாரத்துல என்ன இருக்கும்னா ரட்சிப்பின் கம்பீர சத்தம். அங்க துதியும் ஆராதனைகளும் ஜபங்களும் ஏறெடுக்கப்படும் போது அந்த கூடாரத்துல சமாதானம் உண்டாகும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொடுக்கிறார். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானம், உன் அரண்மனைக்குள்ளே சுகம் இருப்பதாக. போகும் வீட்டுல சமாதானம் இருக்க வேண்டும். உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, உங்களுக்கென்று தேவன் ஒரு சமாதானத்தை உங்க கூடாரத்தில் ஆண்டவர் வைத்திருக்கிறார். இப்போ கூடாரங்களில சமாதானம் இருக்க வேண்டும். நாம் எங்கெங்கயோ போகிறோம், என்னென்னோ செய்யறோம். ஆனா வீட்டுக்கு வரும்போது ஒரு சமாதானம் இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில நாம் சம்பாதித்தாலும் எவ்வளவு காரியத்தை நாம் ஓடினாலும் உழைத்தாலும் அது வீணாக போய்விடும். நம்முடைய கூடாரங்கள்ல முதலாவது சமாதானம் இருக்கணும், குறைவு இருக்கக்கூடாது. இந்த நாளில நீங்கள் கர்த்தரை தேடும் போது, அவர் நாமத்தை மகிமைப்படுத்தும் போது, குடும்பமாய் நீங்க கர்த்தரை ஆராதிக்கும் போது உங்களுடைய கூடாரங்களில தேவன் சமாதானத்தை கட்டளையிடுவார், சந்தோஷத்தை கட்டளையிடுவார். உங்க குடும்பங்களுக்குள்ள குழப்பங்கள் இருக்காது, குறைவுகளை தேவன் நிறைவாக்கி விடுவார். தொடர்ந்து இந்த இடத்துல நம்ம வாசிக்கும் போது, உம்முடைய வீட்டை குறித்து விசாரிக்கும் போது குறைவை காணாதிருப்பீர். அப்போ வீட்டை குறித்து, நம்முடைய வீட்டை குறித்து விசாரிக்கும் போது குறைவு இருக்காது. வேதத்துல சொல்லப்படுகிற வார்த்தை என்ன? சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவருக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. நம்முடைய கூடாரங்களில ஆண்டவர் தேடணும். இப்போ நம்ம தேடும் போது நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்துல எந்த குறைவும் இருக்காது.
எல்லாரும் குறைவுபட்டிருக்கலாம், ஆனா தேவனை தேடுகிற பிள்ளைகளுக்கு குறைவு இருக்காது. தேவன் குறைவுகளை நிறைவாக மாற்றுவார். பண விஷயத்திலையும் இந்த பொருளாதாரத்திலையும் தேவன் ஒரு குறைவை வைக்க மாட்டார். இந்த நாளில இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க நீங்க ஆண்டு நாமத்தை கூடாரங்களில குடும்பமாய் சேர்ந்து கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இப்ப கூடாரத்துக்குள்ள தெய்வீக சமாதானத்தை நிரப்பப்படுவதை நீங்க பார்ப்பீங்க. இந்த நாளிலும் குடும்பமாய் கர்த்தரை தேடுங்கள், ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் உங்க கூடாரத்துல சமாதானத்தை கட்டளையிடுவார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. உன்னை உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வீட்டை குறித்து விசாரிக்கும் போது குறைவை காணாதிருப்பீர் என்ற அவருடைய வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு கூடாரங்களிலும் ஆண்டவரே தெய்வீக சமாதானம் இந்த வேளை நிரப்பட்ட ஆண்டவரே, அப்ப எல்லா குறைவுகளையும் ஆண்டவரே நீங்க நிறைவாக்குங்கப்பா. நிறைவாய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். உங்க கூடாரங்களில ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க, அவரை தேடுங்க. உங்க கூடாரத்துல உங்க வீட்டுல ஆண்டவர் சமாதானத்தை கட்டளையிடுவார், குறைவை காணாது இருப்பீர்கள். God bless you. God bless you.